நடிகை ரோஜா திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்றபொழுது அங்கு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளரிடம் நடந்து கொண்ட விதம் ரொம்பவே மோசமானது அப்படின்னு பலரும் சமூக வலைத்தளங்களில் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செஞ்சு அவங்களுடைய எதிர்ப்புகளையும் தெரிவித்து வராங்க. நடிகை ரோஜா 90ஸ்களில் மிகப்பெரிய ஹீரோயினாகவும் வலம் வந்தார். பிறகு அப்படி ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய தலைமையிலான ஆந்திரா மாநிலத்தில் அமைச்சராகவும் பதவி வகித்தார். இந்நிலையில்தான் தற்பொழுது முன்னாள் அமைச்சராகவும் இருந்து வருகிறார். அப்படிதான் திருச்செந்தூர் கோவிலுக்கு அவருடைய குடும்பத்தாருடன் சென்றிருந்தார். அங்கு இருக்கக்கூடிய பலரும் அவருடன் செல்ஃபி எடுப்பதற்காகவும் மோதி கொண்டிருந்திருக்காங்க. இந்த ஒரு நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் ஒருவர் இவருடன் செல்ஃபி எடுக்க முயன்ற பொழுது ரோஜா அவருடைய அருகில் ரொம்பவே சிரித்த முகத்தோடு கிட்டே வரும்பொழுது ரோஜா அவர்கள் தூரமாகவே நின்று செல்ஃபி எடுங்க அப்படின்னு காட்டுவது போல அப்படி அவருடைய செய்கையை பார்த்து பலரும் அப்படி கோபத்துக்கு உள்ளாகி இந்த ஒரு வீடியோவை ஷேர் செஞ்சுட்டும் வராங்க. அது மட்டும் இல்லாம ஆசையாக ரசிகர் ஒருவர் போட்டோ எடுக்க வந்தபோது ரோஜா அவர்கள் இப்படி செய்தது ரொம்பவே தவறு அப்படின்னு பலரும் எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு செயல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.